அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் முஃசினா, என் தந்தையின் பெயர் காதர் ஒளி. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரை நாடியவளாக ஆரம்பம் செய்கிறேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு கஞ்சத்தனம் வேண்டாமே. நிச்சயமாக எவர்கள் கஞ்சத்தனம் செய்து கஞ்சத்தனத்தை கொண்டு மற்ற மனிதர்களையும் ஏவி அல்லாஹ் தன் அருளினால் அவர்களுக்கு கொடுத்ததை மறைக்கிறார்களோ அத்தகையவரையும் அல்லாஹ் நேசிப்பதில்லை. அத்தகைய காஃபிர்களுக்கு இழிவு தரும் வேதனையை நாம் சுத்தப்படுத்தி வைத்திருக்கின்றோம் என்று அல்லாஹ் கூறுகிறான். ஹல்ரத் இப்னு அப்பாஸ் அலி அவங்க சொல்றாங்க, மேலே சொன்ன வசனம் மதினா யூதர்கள் விஷயத்துல இறங்கியதுன்னு சொல்றாங்க. அவங்க பெருமை அடித்தவர்களாகவும் கஞ்சத்தனம் உடையவர்களாகவும் பிறர் செலவு செய்வதிலிருந்து தடுப்பவர்களாகவும் அவங்க அறிந்துள்ள வேத விஷயங்களை மறைப்பவர்களாகவும் இருந்தாங்க. நவுது பில்லாஹி மின்ஹா. அப்படிப்பட்டவர்களுக்கு மிக கேவலமான தண்டனை தயார் நிலையில் உள்ளதாக அல்லாஹ் அவர்களை எச்சரிக்கின்றான். நவுது பில்லாஹி மின்ஹா. பொதுவாக உலகத்திலே கஞ்சர்கள் மூன்று வகையாக வாழ்றாங்க. ஒன்று, தனக்கு மட்டும்தான் செலவு செய்வான். இரண்டு, தனக்கும் செலவு செய்ய மாட்டான், பிறருக்கும் தரமாட்டான். மூன்று, தனக்கும் செலவு செய்யாமல் பிறருக்கும் தராமல் செலவு செய்பவர்களையும் தடுத்து விடுவான். அதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஈமானும் கஞ்சத்தனமும் ஒருவனிடம் ஒன்று சேராது. ஒருவன் கஞ்சனாக இருந்தால் அவனிடம் ஈமான் இருக்காது, அவன் ஈமானுடையவனாக இருந்தால் அவனிடம் கஞ்சத்தனம் இருக்காது. சுபஹானல்லாஹ். ஹஜ்ரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, ஒவ்வொரு நாளும் அடியார்கள் காலையில எந்திரிக்கும் போது கீழ் வரும் துவாவை சொல்லிக்கொண்டே இருக்காங்க. ஒரு மலக்கு ஒருவன் நல்ல வழியில தர்மம் செஞ்சிருந்தா அல்லாஹுவே அவனுக்கு அழகான பரக்கத்தை கொடுத்திருக்கிறார் என்று துவா செய்கிறார்கள். அடுத்து இன்னொரு மலக்கு, யா அல்லாஹ் கஞ்சனுக்கு அவனுடைய பொருளில் அழிவைத்தா என்பதாக துவா செய்கிறார்கள். நவுது பில்லாஹி மின்ஹா. இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, அஸ்மாவே, கணக்கின்றி அல்லாஹ்வின் பாதையில் நீ செலவு செய். நீ கணக்கிட தொடங்கிவிட்டால் அல்லாஹ்வும் கணக்கிட தொடங்கி விடுவான். ஹஜ்ரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக சொல்றாங்க, ஒருவன் நல்ல வழியில தர்மம் செஞ்சிருந்தா அவன் அல்லாஹ்விற்கும் அடியார்களுக்கும் சொர்க்கத்துக்கும் நெருக்கமானவனாக இருக்கின்றான், நரகத்தை விட்டு தூரமானவனாக இருக்கின்றான். சுபஹானல்லாஹ். அவன் கஞ்சத்தனம் உடையவனாக இருந்தால் அல்லாஹ்விற்கும் அடியார்களுக்கும் சொர்க்கத்துக்கும் தூரமானவனாக இருக்கின்றான், நரகத்திற்கு மிக நெருக்கமானவனாக இருக்கின்றான். நவுது பில்லாஹி மின்ஹா. கஞ்சத்தனமுடைய வணக்கசாலியை விட ஒரு மரியாதை கொண்ட வள்ளல் அல்லாஹ்விற்கு மிக பிடித்தவனாக இருக்கின்றான். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அனைவரையும் அல்லாஹ் தர்மம் செய்யும் நல்லவர்கள் கூட்டத்தில் சேர்ப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.